Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஜிகே கொஷின்ஸ் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் மிக சிறிய மாநிலம் எது? ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கோவா. விடை கோவா. ப்ளூ சிட்டி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மத்திய பிரதேசம், உதய்பூர், ராஜஸ்தான், ஜோத்பூர். விடை ஜோத்பூர். ஏரிகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? உதய்பூர், சித்தோத்தர், ஜோத்பூர், ஏதுமில்லை. விடை உதய்பூர். எந்த உலோகத்தை கத்தியால் எளிதாக வெட்ட முடியும்? பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம், எதுவும் இல்லை. விடை சோடியம். இந்தியாவின் நிதி தலைநகரம் எது? கொல்கத்தா, டெல்லி, ஒரிசா, மும்பை. விடை மும்பை. தேசிய கீதத்தை பாட எடுக்கும் அதிகபட்ச நேரம் என்ன? 52 நொடிகள், 40 நொடிகள், 53 நொடிகள், 1 நிமிடம். விடை 52 நொடிகள். இந்தியாவில் மிகவும் மாசுபட்ட நகரம் எது? லக்னோ, மும்பை, ஜெய்ப்பூர், புதுடெல்லி. விடை புதுடெல்லி. பெற்றோர் இருவரின் பால் குடிக்கும் விலங்கு எது? மான், ஆடு, கரடி, கங்காரு. விடை கரடி. விமானத்தின் டயர்களில் எந்த வாயு நிரப்பப்படுகிறது? Helium, hydrogen, nitrogen, oxygen. விடை ஹீலியம். இந்தியாவில் அதிக அளவில் தேயிலை உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? கேரளா, அஸ்ஸாம், சிக்கிம், தமிழ்நாடு.
விடை அசாம். எந்த பழம் தேன் பழம் என்று அழைக்கப்படுகிறது? திராட்சை, தர்பூசணி, மாதுளை, கொய்யா. விடை கொய்யா. இருட்டில் கூட பார்க்கக்கூடிய விலங்கு எது? நாய், மான், சிறுத்தை, பூனை. விடை சிறுத்தை. இந்தியாவின் எந்த நதியில் வைரம் காணப்படுகிறது? கங்கை, யமுனை, கிருஷ்ணா, கோதாவரி. விடை கிருஷ்ணா. ஒரு நாளைக்கு இறக்கும் மனிதர்களின் எண்ணிக்கை 1,00,000, 1,50,000, 2,00,000, 2,50,000. விடை 1,50,000. இந்தியாவின் தோல் நகரம் என்று அழைக்கப்படுவது? கான்பூர், வேலூர், ஆம்பூர், திப்ருகர். விடை கான்பூர். இந்தியாவின் கிழக்கின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவது? ஹோமிகா, டிஸ்பூர், இம்பால், ஷில்லாங். விடை ஷில்லாங். இந்தியாவின் புலிகளின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது? டிஸ்பூர், டார்ஜிலிங், நாக்பூர், காந்திநகர். விடை நாக்பூர். தென்னிந்தியாவில் கிழக்கின் வெனிஸ் என்று அழைக்கப்படுவது? சிக்மகளூர், அலப்பி, விசாகப்பட்டினம், திண்டுக்கல். விடை அலப்பி. பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் பெயர்கள் என்ன? லோக்சபா, ராஜ்யசபா, ஏ மற்றும் பி, எதுவும் இல்லை. விடை ஏ மற்றும் பி. இந்தியாவின் வெள்ளை நகரம் என்று அழைக்கப்படுவது? உதய்பூர், ஜெய்ப்பூர், நாக்பூர், ஜோத்பூர்.
விடை உதய்பூர். இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது? மீரட், நைனிடால், அகமதாபாத், ரூர்க்கி. விடை அகமதாபாத். யாருக்கு விக்கல் அடிக்கடி ஏற்படும்? முதியவர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள். விடை ஆண்கள். இந்தியாவில் ஏடிஎம் அறிமுகம் செய்த முதல் வங்கி எது? எஸ்பிஐ வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, HSBC வங்கி, HDFC வங்கி. விடை HSBC வங்கி. இந்தியாவில் யாருடைய வாகனத்தில் நம்பர் பிளேட் இருக்காது? தலைமை நீதிபதி, ஆளுநர், பிரதமர், ஜனாதிபதி. விடை ஜனாதிபதி. பல வண்ணங்களில் நிறமாறும் மலை எது? மகாலு மலை, கிளிமாஞ்சரோ, உளுரு மலை, இமயமலை. விடை உளுரு மலை. காஃபியின் பிறப்பிடம் எது? எத்தியோப்பியா, இத்தாலி, கனடா, எதுவும் இல்லை. விடை எத்தியோப்பியா. அரிசி முதலில் எங்கிருந்து வந்தது? Brazil, Italy, China, India. விடை சீனா. எந்த நாட்டில் உருளைக்கிழங்கு பயிரிடப்படவில்லை? அமெரிக்கா, நார்வே, சீனா, பெனியா. விடை பெனியா. இந்தியாவின் பசுமை நகரம் என்று அழைக்கப்படுவது? ஸ்ரீநகர், காந்தி நகர், போபால், திருவனந்தபுரம். விடை திருவனந்தபுரம். எந்த விலங்கின் நாக்கில் விஷம் காணப்படுகிறது? கரடி, பூனை, எலி, நாய்.
விடை கரடி. மக்கள் தொகை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? 5 மே, 11 ஜூலை, 21 ஆகஸ்ட், 1 டிசம்பர். விடை 11 ஜூலை. உலகில் அதிக அளவில் புகையிலை உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா, சீனா, பாகிஸ்தான், நேபாளம். விடை சீனா. குளிக்கும் போது முதலில் தண்ணீர் ஊற்றக்கூடாத பகுதி? தலை, மார்பு, முதுகு, கால். விடை தலை. இந்தியாவின் விதியின் நகரம் என்று அழைக்கப்படுவது? சத்தீஸ்கர், பாட்னா, விசாகப்பட்டினம், புவனேஸ்வர். விடை விசாகப்பட்டினம். இந்தியாவில் பரப்பளவில் தமிழ்நாட்டின் இடம் 1வது இடம், 10வது இடம், 15வது இடம், 2வது இடம். விடை 10வது இடம். இந்தியாவில் மக்கள் தொகையில் தமிழ்நாட்டின் இடம் 6வது இடம், 7வது இடம், 5வது இடம், 8வது இடம். விடை 6வது இடம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம் 18வது இடம், 15வது இடம், 10வது இடம், 2வது இடம். விடை 2வது இடம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி.